Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா Edge Of The world தாங்க பார்க்க போகிறோம். உலகின் விளிம்பு. உலகின் விளிம்பை நோக்கி தான் ஒரு பயணத்தை தொடர போகிறோம். அதுவும் நம்ம ஜுபைல் டு ரியாத் அங்கே தாங்க போக போகிறோம். ரியாத் சிட்டிலேருந்து இந்த பிளேஸ் வந்து சுமார் 100 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பிளேஸ் இருக்குது. ஆனால் இந்த 100 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் தான் நார்மல் ரோட்டில் போக முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் ரோட்டில் தான் போக முடியும். இந்த மாதிரி ஆஃப் ரோடு போகிறதுக்கு இந்த மாதிரி பெரிய 4x4 vehicle இருந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன கல்லெல்லாம் பார்க்காம அடித்து பறந்து போக முடியும். நாங்களும் அலுங்கி குலுங்கி அழகாக இந்த வண்டியில் போயிட்டுருந்தோம். இன்னொன்று சொல்கிறேன், இந்த உள்ளே போகும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்பீட்லலாம் போக முடியாது. 40 கிலோமீட்டர் தானே 40 நிமிஷத்தில் போகலான்னு நீங்கள் கனவுல கூட நினச்சிடாதுங்க. ஏன்னா 10 கிலோமீட்டர் ஸ்பீடு, 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் மெதுவாக தான் போக முடியும். ஏன்னா சில ஏரியாலலாம் போகும்போது நீங்கள் பெரிய பெரிய பாறைகள், பெரிய பெரிய கல்லெல்லாம் உள்ள ஏரியாவில் விட்டு வண்டி ஓட்டி போக வேண்டியிருக்கும். அதுக்குன்னு வண்டி ஓட்டுறதுக்கும் ஒரு ஸ்கில்லு வேணும். நம்ம அஜ்மலை சொல்லவே வேண்டாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வரும்போதும் போகும்போதும் அவன் தான் வண்டி ஓட்டினான், நல்லாவே ஓட்டினான். இந்த மாதிரி பார்த்தீங்களாவே தெரியும், சில இடத்துல எல்லாம் தண்ணி பாஞ்சிட்டே இருக்கும். அதுல எல்லாம் நீங்கள் வந்து கிராஸ் ஆகி போகிற, அப்படியே இறங்கி போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி நாங்கள் போயிட்டு இருக்கும்போது தாங்க இந்த வண்டியை பார்த்தோம். இந்த ட்ரக்கை பார்க்கும்போதே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம அந்த ஆர்மிக்காரங்க எல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரக்கு தாங்க. அப்போ வந்து அவங்களே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தப்போ அவங்க வந்து ஒரு இதில் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இவங்க வந்து ஒரு ஃபேமிலியாக வந்திருக்காங்க. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க இவங்க. இவங்க வந்து சுமார் 16 நாட்டுக்கு மேலே சுற்றிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து சவுதி அரேபியாவில் சுமார் 4 நாட்களாட்டு சவுதி அரேபியாவில் உள்ள டூரிஸ்ட் பிளேஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் இவங்கள பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுறவங்கள லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன், மீட் பண்ணுறேன். அதுவும் இந்த மாதிரி ஒரு ஜாம்பவான் வண்டியில் அவங்கள மீட் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த வண்டிக்கிட்டே இருந்து நல்லா ஃபோட்டோலாம் எடுத்து அவங்கள்ட்டையும் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க போன இதெல்லாமே வந்து பேசிட்டு.
It's a huge country.
Yeah. <laughs>
It's really huge.
You can visit from north to south. It's so much different, different cultures, different styles, different from top to top.
Yes, but it's crazy here. It's a huge country.
Yeah.
Nothing between two cities. 2 weeks ago, I goes on the Google Map and the Google Earth, and Seems that in India there is nothing without houses.
Yeah.
All is a big village.
And we can there is a lot of cultures are different in from India. You can explore everything from Jammu Kashmir to till the end of Kanyakumari. It's different different cultures. Their styles are different.
Yes.
Everything is
We'll see maybe later.
Yeah.
Maybe later. If for the
வந்த மட்டுக்கும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கிட்ட பேசிட்டு அவரை வந்து நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம் இந்தியாவுக்கு. அடுத்து இந்தியாவுக்கு கண்டிப்பாக வாங்க, ஜம்மு காஷ்மீர் டு கன்னியாகுமரி வர ரொம்ப நல்லா சுற்றி பார்க்குறான்னு சொல்லிட்டு இருந்தோம். அவரும் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்தால் கண்டிப்பாக அவரை மீட் பண்ணணும். அப்படியே நாங்களும் அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்பும்போது தான் பார்த்தீங்களாவே தெரியும், இந்த மாதிரி தாங்க நிறைய இடத்துல இருக்கும். சின்ன சின்ன நிறைய பாறைகளெல்லாம் நிறைய கிடக்குங்க. அப்படின்னா இந்த மாதிரி வண்டி எடுத்துகிட்டு அப்படியே அலுங்கி குலுங்கி தெரியவே செய்யாதுங்க. இந்த மாதிரி வண்டியில் போனீங்கன்னா இதோடையும் பெரிய பெரிய வண்டி இருந்தால் எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்கும். ரொம்பவே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு கூட போனால் ரொம்பவே இதாக இருக்குங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஜாலியாக அரட்டை அடித்து அரட்டை அடித்து ஓட்டி ஏதாவது சொல்லி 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 சொல்லியே போயிட்டுருந்தோம். பார்த்தீங்களாவே தெரியும், இந்த மாதிரி சில பிளேஸில் வந்து நீங்கள் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டாக இருக்கும், நல்லா குண்டும் குழியுமா இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து கவனமாக தான் ஓட்டணும். நீங்கள் என்ன தான் ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக அடித்து போனாலும் கவனமாக ஓட்டணும். அப்புறம் வந்து இது ஒரு பெரிய பிளேஸு, ஒரு என்ன சொல்கிறது, ஏறவே செய்யாது வண்டி. எங்கள் இந்த 4x4 இந்த ஃபோர்ச்சுனரை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறிச்சு இந்த பிளேஸில். அதுவும் எல்லாரும் இறங்கி ஸ்டார்டிங்கில் வந்து நேரே போய் ஏறலை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே இறங்கி மெதுவாக பார்த்து கரெக்டாக வந்தனால தான் ஏறிச்சு. அதனால் தயவு செய்து சின்ன வண்டி எதுவும் கொண்டு வந்துடாதுங்க. சின்ன வண்டியில் நம்ம போகவே முடியாது. ஏன்னா இந்த பிக்கப்பே வந்து ஜாம் ஆகிடுச்சு லாஸ்ட்டில். அந்த இடத்துல வந்து அந்த பிளேஸில் வந்து அந்த அடி தட்டி அது ஜாம் ஆகிடுச்சு அந்த பிக்கப்பு. அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்கள பேக்கில் போயிட்டு திரும்பவும் அவங்க எடுத்து ஒரு வழியாக வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணி தான் பைய வந்து மெதுவாக கல்லெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாங்க அவங்களும். அப்புறம் அந்த காரை வந்து அப்படியே சக்ஸஸாக வந்து ஏற்றி வெளியில் விட்டுட்டு திரும்பவும் நாங்கள் எட்ஜ் ஆஃப் வேர்ல்டை நோக்கி போயிட்டாங்க. வர வழியிலையும் சரி இப்போவும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா? கண்ணு கட்டிய தூரம் வர ஒரு மனுஷன் இல்லைங்க. ஒரு கடையோ ஒரு பெட்ரோல் பம்போ ஒன்றுமே இல்லை, வீடு ஒன்றுமே இல்லை. சுமார் எத்தனை 300 கிலோமீட்டர் பரப்பளவு ஃபுல்லாக வந்து டெசர்ட்டு தாங்க. சுற்றி பாலைவனமாக தான் இருக்குது. அப்படியே சுற்றி சுற்றி கடைசியில் நாங்களும் கரெக்டான பிளேஸுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இதாங்க லொக்கேஷன். இங்கே வந்து நீங்கள் வந்து முன்னாடியெல்லாம் அந்த லொக்கேஷன் பாயிண்ட் வர வந்து நம்ம வந்து அந்த வியூ பாயிண்ட் வர கார் கொண்டு போகலாம். ஆனால் இப்போ வந்து அது விட மாட்டாங்க. ஏன்னா அதில் நோட்டீஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அங்கே எல்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு. அப்போ நாங்கள் இங்கேயே வந்து எல்லோரும் பார்க் பண்ண இடத்துலையே காரை பார்க் பண்ணிவிட்டு ஒரு 2-3 கிலோமீட்டர் உள்ளாடி நடந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு.
பரவாயில்லன்னு ஃப்ரெண்ட்ஸு கூட அப்படியே ஜாலியா, ஏன்னா ஒரு 10 இயரா இங்க வந்து இருக்கிறேன் நான் வந்து சவுதி அரேபியால. 10 வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த எட்ஜ் ஆஃப் வேர்ல்டுக்கு வரேன். ரொம்ப இயரா கண்ட கனவு. வானத்த பார்த்தீங்களா, அப்படியே சர்க்கிள் அடிச்சா, அப்படியே நம்ம வந்து சுத்தி அந்த ஒரு ரவுண்டு மட்டும் இருக்கிற மாரி தெரியுது. மேகக்கூட்டங்கள் எல்லாம் கை கெட்டுனா தொடுற மாரி தான் இருந்துச்சு. அவ்வளோ நடந்து போகும்போது சுத்தி ஒண்ணுமே இல்ல. யாருமே இல்ல. ஒரு மனுஷன் வந்து பார்க்க வரான் இங்க. இந்த ஏரியா பார்க்க வரவங்க மட்டும் தான் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம என்ன சொல்றது? இந்த ஹாலிவுட் படத்துலலாம் பார்ப்போம் இல்ல, நரக பூமி மாதிரி காட்சியளிக்கும். அந்த மாரி தாங்க இருக்குது. அப்படியே உண்மையாவே இது எட்ஜ் ஆஃப் வேர்ல்டு தாங்க. அப்படியே அந்த உலகத்தோட விளிம்புல தான் இருக்கிற மாரி நமக்கு உலகத்தோட விளிம்புல நடந்து போற மாரி தான் ஃபீல் ஆச்சு. அந்த அளவுக்கு மேகக்கூட்டங்கள்லாம் தரைய தட்டுற அளவுக்கு, அந்த அளவுக்கு இருந்துங்க. இதுதான் லாஸ்ட்டா நடந்து நடந்து இறச்சி கடைசியா நம்ம அந்த லொக்கேஷனுக்கு வந்துட்டோங்க. இதுதான் Edge Of The world. உலகத்தின் விளிம்பு. எங்க பார்த்தாலுமே ஒரு விளிம்பு போல தான் இருக்கும். நீங்க வந்து ஆர்வக் கோளாறுல சைடுல ஏதாவது போயிறாதுங்க. கீழ விழுந்தா ஒண்ணும் மிஞ்சாது. அந்த அளவு ஹைட்டா இருக்குது இந்த பிளேஸு. அப்புறமா இங்க வந்து இதுக்கு வந்து வேற ஒரு ஸ்டோரின்னு சொல்றாங்க. கடல் வந்து தாந்து போனதா சொல்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து அரிச்சு அரிச்சு எடுத்த மாரி தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாட்டு இறங்கி அந்த தண்ணி வந்து அத அரிச்சு போன மாரி தான் ஃபீல் ஆகும் பார்க்கும்போதே. அப்படிதான் இங்க சொல்றாங்க. மொத்தமா முன்னாடி வந்து கடல் தண்ணியா இருந்தது. இப்போ வந்து தாந்து அந்த கடல் தண்ணி தாந்து இப்படி ஆகுனதுன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மையா தான் இருக்குன்னு நெனைக்கிறேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு என்னது ஒரு ஹை லெவல்ல நம்ம ரொம்ப ஒரு இந்த ஒரு வானத்துக்கு கொஞ்சம் கீழ தான் இருக்கிற மாரியே நமக்கு ஃபீல் ஆகும். நேர்ல பார்க்கும்போதெல்லாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
இந்த பிளேஸ்ல வந்து டோட்டலா 2 வியூ பாயிண்ட் இருக்குது. இப்போ நாங்க நின்னு பார்த்துட்டு இருக்கிறது. இன்னொன்னு இந்த மாரி அங்க போறாங்கல்ல அவங்க, அந்த ஏரியா இத விட ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா அங்க போறது கொஞ்சம் பார்த்து கவனமா போணும். ஏன்னா மேலேருந்து கீழ சைடுல எல்லாம் கொஞ்சம் எட்ஜா தான் இருக்கும். ரொம்பவே போறதுக்கு வந்து மெதுவா பார்த்து நடந்து போனோம். ஆனா அங்க போனா வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா, அங்க இருக்காங்க. நாங்க இங்கேருந்து ஜூம் பண்ணி காமிச்சு தரோம். அந்த பிளேஸுக்கு கண்டிப்பா போங்க. கண்டிப்பா. அங்க இங்கேருந்து தூரத்துல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்த போல ஃபீல் ஆகும். லைக் போறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸுமே சொன்னாங்க, "அங்கெல்லாம் போக வேண்டாம்" அப்படிதான் சொன்னாங்க. ஆனாலும் நாங்க வந்து கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி போனோம். ஒரு மலை ஏறி நம்ம ஊர்ல மலை ஏறி போற ஃபீல் தான் கிடைச்சது. அங்க அவங்க வந்து ஜாலியா ஆல்ரெடி அங்க 3 பேர் போயிருந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know. I'm losing almost all my energy. It's getting hard to talk to you when I'm the only one who speaks. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know. Here we go Turning all the wrongs into rights. Here we go. You could take me there tonight. Whoa, this life is all we know. Whoa, I can't stay if you can't let it go. I never really know what's going on.
கடைசியா இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டேங்க. இங்க பார்த்தீங்கன்னா, செம்ம பிளேஸுங்க. செம்ம வியூனா செம்ம வியூ. பிளேஸ் இதுக்கு அப்புறமா இந்த உலகமே இல்லாத போல தான் நமக்கு தோணும். அந்த அளவுக்கு எட்ஜா இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நீங்க பார்க்குற தூரம் வர ஒரு மரமோ, ஒரு செடியோ, ஒரு மனுஷனோ இல்லன்னா ஒரு வண்டி போறத கூட பார்க்க முடியாதுங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். சுத்தி அந்த வானம் வந்து அங்க எண்ட் ஆகுறது மாரி தான் இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த அளவுக்கு ஒரு முடிவடையும் ஒரு ஒரு உலகத்தோட விளிம்புல தான் நம்ம நின்னுட்டு இருக்கோம் இப்போ. எல்லாருமே வந்து நெறைய பேரு வந்து பார்த்துட்டு, பார்த்துட்டு போனாங்க. ஆனா நீங்க வர்றதுக்கு ஒரு மெயின் பிளேஸு, மெயின் நல்ல ஒரு டைம்னா காலையில மார்னிங்ல வாங்க. மார்னிங்ல வந்தா சன்ரைஸ் பார்க்கலாம். நாங்க வர்றதுக்கு முன்ன வந்து சன்ன காணல. அவர் எங்கேயோ போயிட்டார் போல. பார்க்க முடியல எங்களுக்கு. அப்புறம் வந்து இருந்தாலும் நல்ல க்ளவுடியா இருந்தனால பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா சூடு டைமெல்லாம் வந்தா நீங்க இந்த மாரி ஒரு ஃபீல் கிடைக்காது. ஏன்னா க்ளவுட் ஒண்ணும் இருக்காது. மேகக்கூட்டங்கள் ஒண்ணும் இல்லாம தான் இருக்கும். நீங்க வர்றது வந்து இல்லன்னா நீங்க சூடு டைம் வந்தீங்கன்னா, காலையில வந்து சூரிய உதயம் பார்க்குற அந்த ரேஞ்சில வாருங்க. அப்படி நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தாலே திரும்ப திரும்ப நீங்க வந்து அந்த கிளவுட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாவே தெரியும். அது பார்த்தீங்களா, அந்த மேகம்லாம் ரொம்ப நம்ம தட்டி நிக்கிற மாரி தான் இருக்கும். மேல ஏதோ சீலிங் பண்ணி விட்ட மாரி, ரவுண்டா சீலிங் பண்ணி விட்ட மாரி இருந்துச்சு. பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். இந்த ஏரியாலலாம் பார்த்து கொஞ்சம் நடந்து போங்க. ஏன்னா கீழ விழுந்தா உயிர் மிஞ்சாது. ஸோ பார்த்து கவனமா போங்க. கவனமா போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இன்னொரு வீடியோல உங்கள சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹபிபி தமிழன். பாய்.
Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the